உடலுக்கு ஆரோக்கியத்தையும் அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியையும் தரக்கூடிய இயற்கை பானங்கள் வரிசையில் நம்ம இன்னைக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ், neermor, paanakkam இது மூணையும் நம்ம வீட்டிலேயே எப்படி ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to GardenNHealth. முதல்ல நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸ் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தை எடுத்திருக்கேன். எப்பயுமே நம்ம ஜூஸ் புளியறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை நல்லா தரையில் இந்த மாதிரி அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் புழிஞ்சோம்னா சாறு வந்து நம்மளுக்கு அதிக அளவில் கிடைக்கும். ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை நம்ம ஜூஸ் புழிஞ்சோம்னா குறைஞ்சபட்சம் 3 பேர் வரைக்கும் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு சேர்த்துக்கலாம். இஞ்சியை தட்டி சாறு எடுக்கும்போது அடியில் படிஞ்சிருக்க அந்த மாவு வேண்டாம், வெறும் சாறு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். அப்புறம் 2 சிட்டிகை உப்பு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணி வச்சிருக்க ஜீனி, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஜீனியை விட நாட்டு சர்க்கரை சேர்த்தோம்னா எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்க அந்த எலுமிச்சம்பழத்தோட தோலை வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு சிறு துண்டு அதை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கடைசியாக புதினா 2 இலை அல்லது 3 இலை இருந்தால் போதும், அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அதையும் உரல்ல நசுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க ஜீனி அல்லது நாட்டு சக்கரை வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் கரண்டினால நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். நம்மளோட இனிப்பு தேவைக்கேற்ப ஜீனி அல்லது நாட்டு சக்கரை இந்த டைம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எலுமிச்சம்பழ ஜூஸை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் இது கூட இந்த மாதிரி கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்தும் எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா செரிமான கோளாறுகளை சரி செய்யும். அதே மாதிரி உடலுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியை தரும், நோய் தொற்று வராமல் நம்மளை பாதுகாக்கும். அடுத்து நம்ம neermor எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். neermor ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துட்டோம்னா அதனோட ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் ஒரு சிறு துண்டு இஞ்சி, அதை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். கால் பச்சை மிளகாய் விட கொஞ்சம் குறைச்சி அதை வந்து நம்ம இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து அதிகம் சேர்த்துற வேண்டாம். நீர்மோருக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்குறோட இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை நீங்கள் இதில் சேர்த்துட்டிங்கன்னா neermor வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ இது கூட நான் அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கிறேன். தயிர் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம் நீங்கள் பிழிய தேவையில்லை. தயிர் புளிப்பாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். முதல்ல தண்ணி சேர்க்காம மிக்சியில் வந்து 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நீர்மோருக்கு தேவையான தண்ணி சேர்த்து திருப்பி மிக்சியில் வந்து நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நம்ம neermor வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். neermorக்கு வந்து புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாம். அதே சமயம் வந்து புளிப்பு குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த neermor வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் இந்த மாதிரி கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்தும் எடுத்துக்கலாம். நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுற நல்ல பாக்டீரியாக்கள் வந்து இந்த neermorல அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த neermor ரொம்பவே உதவும். அதனால இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி நீங்கள் எல்லாரும் neermor எடுத்துக்குங்க. அடுத்து நம்ம பானாக்கத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த paanakkam ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியில் கரைச்சிட்டு தேவையில்லாத அந்த நார் சக்கையெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ கையினால் இந்த மாதிரி வடிகட்டி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது கூட நான் 1/4 கப் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க துருவன வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூட அரை மூடி எலுமிச்சம்பழத்தை வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். வெறும் புளி வச்சு paanakkam ரெடி பண்ணுறத விட இந்த மாதிரி புளி அப்புறம் எலுமிச்சம்பழம் ரெண்டும் சேர்த்து paanakkam ரெடி பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகையை விட குறைச்ச அளவுக்கு பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுக்கை வந்து தன்னோட தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக துருவியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுக்கு பொடி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இனிப்பு இல்லை அப்படின்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி நல்லா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி மூலமாக அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட paanakkam ரெடி ஆயிடுச்சு. இந்த பானாக்கத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் அது கூட இந்த மாதிரி கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்தும் எடுத்துக்கலாம். புளி சேர்க்கறதுனால நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கிது. அதே மாதிரி எலுமிச்சை சேர்க்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. வெல்லம் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியை தருது. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த இயற்கை பானங்களை இன்னையிலேருந்து நீங்களும் எடுத்துக்க ஆரம்பிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.